அண்ணாமலை மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து நகைச்சுவை செய்யும் அதிமுகவினர். இதனால் அண்ணாமலைக்கு பிரச்சனை ஏற்படுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை வந்துட்டு கொஞ்ச நாளில் அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் நிறையா சிக்கல் வந்தது. இப்போ அதிமுக நிலையம் மிக கஷ்டத்தில் இருக்குது. ஏன்னா சென்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பல தொகுதிகளில் மூன்றாவது இடம் போச்சு, கன்னியாகுமரியில் நான்காம் இடம் போச்சு, டெபாசிட்லாம் பல தொகுதிகள் இழந்தது. இந்த மாதிரி சூழலில் இப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்படும் போது ஒரு பெரிய நகைச்சுவை செய்திருக்காங்க அதிமுகவினர். என்னன்னா, பல கட்சி மாறினார், அதிமுகவில் இப்போ இருக்கார் மதுரை முன்னாள் எம்எல்ஏ சரவணன், இப்போ எம்பி தேர்தலில் கூட இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போது காவல் நிலையத்தில் மதுரை காவல் ஆணையர் அலுவலகத்தில் சென்று புகார் கொடுத்துருக்காரு அண்ணாமலை மீது. அதுவும் என்னான்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை எடப்பாடியை கண்டபடி பேசுகிறதுனால தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுதுன்னு. எடப்பாடியை பற்றி பேசினா எல்லாம் சிரிச்சுன்னு தான் போகிறாங்க, சட்டம் ஒழுங்கே சீர்கெடுதுன்னு இவருக்கு நகைச்சுவையாக கொடுத்துட்டு போகிறாரு. இதுதான் இவ்வாறெல்லாம் செய்தால் அண்ணாமலையுடைய வேகம் அதிகரிக்கும், அதிமுகவிற்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் என்ன இருக்குது பிரச்சனை வராது தான் அதிமுக நாளுக்கு நாள் தேய்வடைஞ்சுன்னு இருக்கு. தேய்வடைகிற கட்சியில் என்ன இருக்குது பிரச்சனை? என்ன சொன்னாலும் எடப்பாடி தான் அதிமுக. அவர் பொதுச் செயலாளர் வரைக்கும் அதிமுகவுக்கு நிறைய சிக்கல் தான். எப்படி பார்த்தாலும் அதிமுகவுக்கு சிக்கல். இந்த மாதிரி விஷயங்கள் நாம் கடந்து செல்ல வேண்டும் நகைச்சுவையுடன், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.